உண்மையான அன்புக்கு முகங்கள் தேவையில்லை, முகவரியும் தேவையில்லை. நம்மை நினைக்கும் உண்மையான நினைவுகள் மட்டுமே போதும். காலங்கள் சிலரை மறக்க செய்துவிடும், ஆனால் ஒரு சிலரின் அன்பு காலத்தையே மறக்க செய்துவிடும். அன்பான உறவுகளின் காயங்களுக்கு மருந்தாகவே பயன்படுகிறது பாசம். அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்வோம். யாராலும் கொடுக்க முடியாது அன்புதான். அதனால்தான் என்னால் மறக்க முடியவில்லை. மனம் விட்டு பேச எத்தனையோ இருக்கின்றது, ஆனால் கேட்கத்தான் நீ அருகில் இல்லை. யார் இருந்தாலும் இல்லாத உன்னைத்தான் சொந்தம் கொண்டாட ஆசைப்படுகிறது மனது.